இளைய சமுதாயத்துக்கு தமிழ் எவ்வளவு நன்றாக இருக்கிறது, எழுச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த குழந்தைகளை தயார் செய்த ஆசிரியர்களுக்கு பாராட்டுகள். அம்மா வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த குழந்தைகள் நல்லா வளரணும், நல்லா வாழணும், தமிழுக்காக எல்லா காரியங்களையும் அவங்க செய்யணும். வாழ்த்து. ஐயா, இப்போ அந்த குழந்தைகளுக்கு சிறப்பு செய்த பெரியவர்களுக்கு நன்றி. இப்பொழுது சிறப்பு சொற்பொழிவாளர் வெண்பா விருந்து, வெண்பாவை படிக்கிறவங்க வாங்க. நான் கொண்டு வரல. ஐயா, குழந்தை
எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இது? பேசுறதா வெளியில போய் பேசுங்க.
இந்த குழந்தைகளுக்கு முன்னால் நாம என்ன கற்றோம் அப்படின்னு ஒரு சிறுவர்கள் போல நாம் உணர்றோம். மிக சிறப்பாக இப்பொழுது இந்த காலத்தை வென்ற கவி மற்றும் தொட்டாலே தோன்றும் சுகம் என்ற இரு தலைப்பில் இரு ஈற்றடிகளிலே வெண்பா யாத்தவர்கள் இப்பொழுது படிக்க இருக்கிறோம். இந்த கிட்டத்தட்ட ஒரு 300 வெண்பா சேர்ந்திருக்கின்றது. இன்னும் ஒரு 3 ஈற்றடிகள் கொடுக்கிறதாக ஐயா சொல்லியிருக்கிறார். இந்த அரங்கில் இல்லை, இந்த அவையில் இல்லை, அடுத்தவை தாண்டி பிப்ரவரி மாதம் நாம் அந்த ஈற்றடிகளை கொடுக்கலாம் என்று ஐயா சொன்னார். ஆகவே இது சிறப்பாக போய்கொண்டிருக்கின்றது. இதில் பங்களித்தவர்களுக்கெல்லாம் பாராட்டுகளை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறோம். காலத்தை வென்ற கவி, வள்ளுவர் மட்டும்தான் அதில் எடுத்திருக்கேன். முப்பாலில் வள்ளுவனார் முன்மொழிந்த நற்கருத்து எப்பால் அவருக்கும் ஏற்புடைத்து திவ்யமாய் சாலச் சிறந்த நெறிவகுத்த சான்றோனே காலத்தை வென்ற கவி. அறம்பொருள் இன்பமென வாழ்வியலை வகுத்து சிறப்பாகச் சொன்னாரே வள்ளுவனார். இரவாத வானறிவு பாவலர் யார் வையகத்தில் வள்ளுவனே காலத்தை வென்ற கவி. சிந்தையின் செம்மையால் செய்வினையின் ஆற்றலால் வந்துறும் நல்வாழ்க்கை என்பதாய் செந்தன்மை சீலத்தை செப்பிய சென்னா புலவனே காலத்தை வென்ற கவி. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனே வானுரையும் தெய்வத்திற்கு ஈடாவான் என்பதனை மையறவே ஞாலத்து வாழ்வியலாய் சாற்றிய பேராசான் காலத்தை வென்ற கவி.
மன்னவனை போற்றவில்லை, மானிரியம் பெற்றதில்லை, பின்னி புனைகதைகள் பேசவில்லை, உண்மையாய் வாலறிவினால் உரைத்த வாழ்வியல் வேதாந்தி காலத்தை வென்ற கவி. அடுத்தது தொட்டாலே தோன்றும் சுகம். இதில் கொஞ்சம் ஈற்றடியில் கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தது. இறுதியாகவே நாங்கள் கலந்து ஆலோசனை பண்ணி ஐயா தொட்டாலே தோன்றும் சுகம் என்றே வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே யாத்த வெண்பாக்கள். இன்பங்கள் ஐந்து புலன்களின் ஊடாக தென்படினும் உற்றறிதல் மேலாமே. மென்மலர்கள் கொட்டி கிடந்தாலும் கொள்ளும் சுகமேது தொட்டாலே தோன்றும் சுகம். காண்டல் நுகர்தல் செவிவழி கேட்டல் இவை தீண்டலுக்கு ஈடாகா. உள்ளன்பு பூண்டவளின் பட்டுப்போல் மேனியை பக்கத்திலிருந்து தொட்டாலே தோன்றும் சுகம். கள்ளினை உண்டால்தான் உள்ளம் களிப்பெய்தும், ஒள்ளணி பூண்டால்தான் இன்பமாம். உள்ளுதலால் மட்டுமே சிந்தை மகிழ்ந்தாலும் மாதவளை தொட்டாலே தோன்றும் சுகம். இதில் பெண்கள் அப்படிங்கிற இதை மையப்படுத்தி இருக்கும், குழந்தைகளை மையப்படுத்தி இருக்கும், நம்ம ஜல்லிக்கட்டு காளை மையப்படுத்தி இருக்கும். புன்முறுவல் பூப்பதும் பொன்மொழிகள் பேசுவதும் இன்பம் தருவன என்றாலும் தன்மடியில் இட்டு குழந்தையை கட்டி அணைத்திட தொட்டாலே தோன்றும் சுகம். அமுதமொழி பேசும் அழகிய கைப்பாவை குமுதம் நிகர்வதனம் காண்டல் எமக்கு மட்டிலா இன்பம் எனினும் முறிமேனி தொட்டாலே தோன்றும் சுகம். இதெல்லாம் குழந்தைகளுக்கு. ஏறு தழுவதற்கு ஏற்றதொரு பாங்கினில் வாரித்து சீராய் வளர்த்திட்ட வீரிய கட்டுடல் கூறுகொம்பு காளையின் மேனியை தொட்டாலே தோன்றும் சுகம். நாங்களாம் சின்ன வயசுல காளை வளர்த்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
நீங்க கவிதை கொண்டு வந்துருக்கீங்களா? படிங்க.
ஐயா.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றுபோல் என்றும் இரு. உண்ணும் உணவு செரித்தபின் உண்டிடு, கண்டதையும் உண்ணாதிருந்திடு. நன்றாக மென்று பசித்தபின் உண்டாலே நூறாண்டு இன்றுபோல் என்றும் இரு. தாய் தந்தை பேச்சை தவறாது கேட்டேதான் காய்கறி கீரையினை உண்டு வந்தால் நோயேதும் இன்றியே நூறாண்டு இவ்வுலகில் வாழ்ந்திடலாம் இன்றுபோல் என்றும் இரு. தொட்டாலே தோன்றும் சுகம். கள்ளம் கபடமே இல்லா குழந்தையை அள்ளி எடுத்து அரவணைத்தால் உள்ளத்தில் கிட்டாத பேரின்பம் வேறெதுவும் உண்டோ சொல். தொட்டாலே தோன்றும் சுகம். கடுங்குளிர் காலத்தில் காற்றடிக்கும் நேரம் நடுங்கும் உடல்தான் சிலிர்க்கும், சுடுதண்ணீர் பட்டதுமே சோம்பல் பறந்தே குளிர் அடங்கும். தொட்டாலே தோன்றும் சுகம். நன்றி.
வாங்க.
கதிரொளி.
அனைவருக்கும் வணக்கம். ஈற்றடி தொட்டாலும் தோன்றும் சுகம். மலர்களின் மென்மை, மயிலிறகின் தன்மை, உலவும் கிளியின் இறகு, உலாவரும் உலவிடும் சிட்டுக்குருவியின் பட்டுச் சிறகுகள் தொட்டாலும் தோன்றும் சுகம். வண்ணத்து பூச்சியை, வான்புறா மேனியை, அன்னத்தில் குருவியை ஆவலாய் வண்ணமிகு பட்டுத் துகிலை, பனிமலர் பாவையை தொட்டாலும் தோன்றும் சுகம். இன்றுபோல் என்றும் இரு. காலத்தை பொன்போல் கருதி நடந்திடு, ஞாலம் உனை போற்றவே வாழ்ந்திடு சீலமிகு. குன்றறிய செல்வம் கிடைத்தாலும் மாறாதே இன்றுபோல் என்றும் இரு. பொன்னும் பொருளும் பெரிதென்று எண்ணாதே, எண்ணும் எழுத்துமே ஏற்றமாம் என்றெண்ணி கண்ணும் கருத்துமாய் கற்றிடு வாழ்வினில் இன்றுபோல் என்றும் இரு. நன்றி, வணக்கம்.
குமார் திருநாவுக்கரசு.
புலவர் திருநாவுக்கரசு.
ஐயா தான் வெங்கடேபா படி.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பத்திரக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்பா ஈற்றடிக்கான கவிதைங்க. இன்று போல் என்றும் இரு. எண்ணும் எழுத்துந்தான் என்றுமே கண்ணாகும் என்பர் அதனையே ஏற்புடன் நன்னெறியில் சான்றோரிடம் கற்று செவ்வனே வாழ்வில் இன்று போல் என்றும் இரு. இன்பம் சில நாள் இருந்தால் சிறிதேனும் துன்பம் சில வந்தே துய்க்கும் என்பதுவோ சான்றோர் கற்றறிந்த சொல்லாகும். ஆதலால் இன்று போல் என்றும் இரு. ஐயா, ஒரு இருந்த வெண்பா மட்டும் தலைப்பு இல்லாம என்னுடைய சொந்த வெண்பா ஐயா முன்னாடி படிக்கணுங்கிறதுக்காக மகிழ்வு. கண்ணல் தமிழிலே கவிதைகள் வெண்பாவில், கண்ணல் தமிழிலே கவிதைகள் வெண்பாவில் இன் சுவை சீர் அசை சொல் என வன்மையில் தின்ன திகட்டாது தந்திடுதே முக்கனி போல் என்னுள் மகிழ்வுதான். வாசிப்பே பொன். முத்தாக தட்டச்சு காகித கட்டுந்தான், முத்தாக தட்டச்சு காகித கட்டுந்தான் சித்தம் களிப்புற செய்திடுமே, சித்தம் களிப்புற செய்திடுமே புத்திக்குள் நித்தமுமே வருத்தும் வாழ்வில் உயர்வுக்கு புத்தக வாசிப்பே பொன். நன்றி. வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை.
ஐயா இருக்கு. ஐயா திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசு. ஜோதி கொண்டு வந்துருக்கீங்களா? கவிதை கொண்டு வந்துருக்கீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். ஈற்றடி இன்றுபோல் என்றும் இரு. கால பெருநிதியில் ஓடுகின்ற நம் வாழ்க்கை சீலமுடன் அமைந்து நீளுதற்கு சால இனிமை உன் வாழ்க்கை என்றும் நிலைத்திருக்க இன்றுபோல் என்றும் இரு. அடுத்த வெண்பா, தொட்டாலும் தோன்றும் சுகம். அன்னை தமிழமுதை அள்ளி பருகுவதை, ஐயனுடைய வள்ளுவத்தை ஓதுவதை, மேன்மையாம் தொன்மை இலக்கியத்தை சாற்றுவதை உள்ளத்தால் தொட்டாலும் தோன்றும் சுகம். நன்றி, வணக்கம்.
அழகாக கொண்டு வரீங்க ஐயா. நீங்க குமாரசாமி. 5 எழுதிட்டு வாங்க.
சரிங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றுபோல் என்றும் இரு. அன்பு செய் ஆனந்தம் ஆர்ப்பரிக்கும், நெஞ்சூர நன்று செய் நன்மைகள் நாள் பூக்கும், இன்றல்ல என்றென்றும் நற்பணியே எக்கணமும் வாழ்விக்கும், இன்றுபோல் என்றும் இரு. குழந்தைகள் கூடினால் கொண்டாட்டம், ஆலம் விழுதுகளில் ஆடிடும் வண்டாட்டம், விளவிள கன்றுபோல் துள்ளியெழும் காளையாய் வாழ்வினில் இன்றுபோல் என்றும் இரு. தொட்டாலும் தோன்றும் சுகம் ஈற்றடி. கோடை வெயில் மேனி சுட கேணி அருகிலும் வாடை இல்லை, வாய்க்கால் நீரும் இல்லை, வீடிருந்தும் பூட்டாத நெஞ்சுக்குள் பூங்குழந்தை ஞாபகம் தொட்டாலும் தோன்றும் சுகம். கோடை வெயில் சுட்டதிலே கொப்புளங்கள் தான் புடைக்கும், ஆடையின் பாரம் அவமதிக்கும், ஓடைக்கும் எட்டாத காணலிலும் என் பிள்ளை பிஞ்சு விரல் தொட்டாலும் தோன்றும் சுகம். காலத்தை வென்ற கவி ஈற்றடி. தமிழர் தமிழ்நிலம் காத்திடவே பாவை இமியளவும் தப்பாது இசைத்தார், நிமிர்ந்திடும் பாலமாய் பாவேந்தர் பாரதிதாசனே காலத்தை வென்ற கவி. சாதி மறுப்பு, சமத்துவம், சோதரம், நீதி நெறியில் நிலைத்திட தீதில்லா கோலமிட்டு கொள்கையில் வென்றவர் பாவேந்தரே காலத்தை வென்ற கவி. நன்றி.
அடுத்து ஜோதிநாதன்.
கொஞ்சம்
படி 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 படி.
தொட்டாலும்
ஒன்றை சொல்கிறேன். பெற்ற நாள் முதல் உற்ற நாள் வரை கற்க நன்னெறி போதித்து சீதகலா விட்டகலா அன்னைக்கு நிகரேது அவள் அன்பை தொட்டாலும் தோன்றும் சுகம். 5 குறள் எழுதியிருக்கிறது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
நன்றி அவர்கள்.
வேறு வெண்பா இல்லை.
இந்த ஈற்றடிக்கு இந்த மாதம் கொடுக்கல, ஆனால் ஒரு அடி கொடுத்துட்றோம். அதை நீங்கள் சௌகரியம் போல் எடுத்துக்காங்க. அடுத்த மாதம் கொடுக்குறோம், அதுக்கு அடுத்த மாதம் கொடுக்கலாம். 5 வெண்பா. வாழும் வகையறிவோம் வா.
வாழும் வகையறிவோம் வா வா.
வாழும் வகையறிவோம் வா. 18.